கூடாது. ஐயோ. எப்படியாவது வீட்டுக்கு தெரியாம டாக்டர் கிட்ட போய் உண்மையாவே நம்ம கர்ப்பமா இருக்கோமான்னு தெரிஞ்சுட்டு வரணும். தெரிஞ்சுக்கிட்டு வரணும்.
ரோடு கான்ட்ராக்ட் விஷயமா அமைச்சர் அனுப்புனதா நம்ம தம்பி சொன்னான். உட்கார்ந்து பேசி முடிச்சிடலாம். ஹலோ, என்ன டோரை லாக் பண்றீங்க?
How you will be take
ஏய் மாப்பிள,
ஏய் மாப்பிள்ள, என்னடா ஆயாக்கலா இருக்கு? ஆ? என்னடா சென்னை குளிர்ச்சியா ஒண்ணுமே காணோம். இங்க வந்ததே வீணாயிடும் போல இருக்கே. ஆ?
ஏய் ஒரு தடவை.
ஆ? ஆ?
டேய் பொறுக்கி, திருடியே வருவியா? வேற வேலை வெட்டியே இல்லையா?
ஆமாங்கிற உன்னை லவ் பண்ற வேலையை கொடுக்குறியா? சந்தேகமா வேணாம், சூப்பரா லவ் பண்ணுவேன். உனக்கு ஓகேவா?
செருப்பு பிஞ்சிடும்.
இங்க பாரேன், செருப்பு பிஞ்சுதுன்னு வையேன், அப்புறம் கொலுசு உடச்சுல உன் காலு கொப்பளம் ஆயிடும், பாத்துக்கோ.
இருடா, எங்க அண்ணனை கூட்டிட்டு வரேன்.
ஆ, கண்டிப்பா கூட்டிட்டு வாடி. ஏய், கேக்குதா மாப்பிள? போடு மாப்பிள, சும்மாவா?
பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையே முற்றிய மோதல் காரணமாக தற்போது அதிகார மோதலும் ஏற்பட்டிருக்கிறது. பாமகவில் நிர்வாகிகளை நியமிப்பதிலும் நீக்குவதிலும் தனக்கே உரிமை உள்ளது என்று அன்புமணி தெரிவித்திருக்கிறார். பாமக பொருளாளராக இருக்கக்கூடிய திலகபாமாவை நீக்கி ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்ட நிலையில் அவர் தொடர்ந்து அந்த பதவியில் நீடிப்பார் என்று அன்புமணி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதுபோன்ற அதிகார மோதல்கள் ஏற்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் ராமதாஸ் அன்புமணி மீதான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த நிலையில் இன்றைய தினம் மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து அன்புமணி ஆலோசனையில் ஈடுபட்டு வந்தார்.
இன்றைய செய்திகள் அனைத்தையும் வழங்குவோர் தமிழக மக்கள் விரும்பும் மயில் தங்க மயில், Sathyabama Institute of Science and Technology Chennai, GRT Golden Lemon Flexi Plan மற்றும் டார்லிங் ஏசி ஆஃபர். இணைந்து வழங்குவோர் ஐ ஸ்டீல் XLSD TMT கம்பிகள் பல தலைமுறைகளுக்கு நிலைத்திருக்கும். ஹாப்பி வெட்டிங் ஆலயா காட்டன் வேட்டிகள் சட்டைகள், Max Gold Cash Card Gold, Arun Plus TMT 550 DCRS மற்றும் ஜெம்ஸ் கோல்ட் மரச்செக்கு கடலெண்ணெய். செய்திகளை வழங்குவோர் வசந்தோ ஜில்லுன்னு ஒரு AC Mela, Veni double roasted rava the perfect rava, Mister Gold refine rice bran oil, Aachi ghee, doctor Agarwal eye hospital, happy wedding Alia cotton வேட்டிகள் சட்டைகள், doctor MGR education research institute Maduravoyal Chennai, I steel XLSD TMT கம்பிகள் பல தலைமுறைக்கு நிலைத்து நிற்கும், மெடிமிக்ஸ் ஆயுர்வேதிக் சோப் மற்றும் KAG இப்போ ஈஸி இஎம்ஐல.
வணக்கம், இது FIR. நாட்டின் பல்வேறு இடங்களில் நிகழ்ந்த குற்றங்கள் மற்றும் அதன் பின்னணி குறித்த தொகுப்புகளை பார்க்கலாம். சென்னையில் இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி சுமார் 2 கோடி ரூபாயை மோசடி செய்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். போலி நியமன ஆணைகளை வழங்கிவிட்டு தலைமறைவாக இருந்தவர் சிக்கியது எப்படி?
ஒன்றிய அரசின் வேலை வாங்கித் தருவதாக கூறி மோசடி. கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து ஏமாந்த இளைஞர்கள். நம்ப வைத்து ஏமாற்றிய நபரை போலீஸ் பிடித்ததன் பின்னணி. கேரளாவைச் சேர்ந்தவர் பகவதி அப்பன். இவருக்கு சென்னை அரும்பாக்கத்தில் தியா என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனத்தை நடத்தி வரும் ஹரிகரகுமார் என்பவரின் அறிமுகம் கிடைத்துள்ளது. ஹரிகரகுமார் தனக்கு அரசியல் செல்வாக்கு உள்ளது என்றும் அதன் மூலம் பல பேருக்கு ஒன்றிய அரசு வேலை வாங்கி கொடுத்திருப்பதாகவும் கூறியிருக்கிறார். இதையடுத்து தனது மகனுக்கும் அரசு வேலை வாங்கி தரும்படி பகவதி அப்பன் கேட்டுள்ளார். உங்கள் மகனுக்கு மட்டுமல்ல, வேறு யாருக்கேனும் பணி வேண்டுமென்றால் அவர்களையும் அழைத்து வாருங்கள், ஒன்றிய அரசு பணி வாங்கி கொடுத்து விடலாம் என்று ஹரிகரகுமார் பகவதி அப்பனிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனை உண்மை என்று நம்பிய பகவதி அப்பனும் தனது மகன் உட்பட மொத்தம் 19 பேரை அழைத்துச் சென்று அவர்களுக்கு அரசு பணி வழங்க 1,65,70,000 ரூபாயை கொடுத்ததாக தெரிகிறது. இதையடுத்து ஹரிகரகுமார் அவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கியுள்ளார். அதை கொண்டு சம்பந்தப்பட்ட பணிக்கு சென்ற போதுதான் அது போலி பணி நியமன ஆணை என்பது அவர்களுக்கு தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர்கள் ஹரிகரகுமாரை தொடர்பு கொண்ட போது அவர் போன் அழைப்பை ஏற்கவில்லை. இதையடுத்து நேரில் சென்ற போது அவர் தலைமறைவாகிவிட்டது தெரிய வந்தது.
இதனால் பாதிக்கப்பட்ட 19 பேரும் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இந்த புகார் குறித்து விசாரணை நடத்துமாறு சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டது. இதையடுத்து வேலைவாய்ப்பு மோசடி புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். விசாரணையில் ஹரிஹரகுமார் 19 பேரிடம் இந்திய வேளாண்மை மற்றும் ஆராய்ச்சி கழகம் மற்றும் ஒன்றிய அரசின் பல்வேறு துறைகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி 1,65,00,000 ரூபாய் பணத்தை பெற்றுக் கொண்டு ஏமாற்றியது தெரிய வந்தது. இதையடுத்து தலைமறைவாக இருந்த ஹரிஹரகுமாரை வலை வீசி தீவிரமாக தேடி வந்த போலீசார் அவரை வேப்பேரி பகுதியில் வைத்து கைது செய்தனர். அவரிடம் விசாரணை நடத்திய போலீசார் அவரை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்ற உத்தரவின்படி சென்னை புழல் மத்திய சிறையில் அடைத்தனர். அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் கேட்கும் நபர்களை நம்ப வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ள காவல்துறை இதுபோன்ற தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளனர்.
கோபி அருகே காணாமல் போன பெண் விவசாய தோட்டத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உறவினர் தோட்டத்திற்கு சென்று வருவதாக கூறிவிட்டு சென்ற பெண் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டதன் மர்மம் என்ன?
காணாமல் போன தாயை தேடி அலைந்த மகன். விவசாய தோட்டத்திற்குள் மர்மமான முறையில் புதைக்கப்பட்ட தாயின் உடல். ஈரோட்டை பரபரப்பாக்கியுள்ள சம்பவத்தின் பின்னணி என்ன?